அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க போவது நட்சத்திர வகைகள் பற்றிய பதிவு தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நமக்கு எல்லாருக்குமே ரொம்ப தெரியும், 27 நட்சத்திரங்கள் இருக்குது, மொத்தம் 9 கிரகங்கள் இருக்குது. ஒவ்வொரு கிரகங்களுக்கும் 3 நட்சத்திரங்கள். இதை பற்றி நம்ம தெளிவாக தெரிஞ்சிருக்கோம். இப்போது அந்த நட்சத்திர வகைகள் எப்படி பிரியப்பட்டிருக்கு, அதனால் என்ன பயன்கள்ன்றதை பார்க்க போகிறோங்க. நட்சத்திர வகைகள் அதுதான் இன்றைக்கி டாபிக். மொத்தம் 27 நட்சத்திரங்கள் 3 வகையாக பிரிக்கப்படுகிறது. அவை என்னென்னா, மேல்நோக்கு நட்சத்திரம் அல்லது ஊர்த்துவ முக நட்சத்திரங்கள், கீழ்நோக்கு நட்சத்திரம் அல்லது அதோமுக நட்சத்திரங்கள், சமநோக்கு நட்சத்திரம் அல்லது கிரியமுக் வகையான நட்சத்திரங்கள். ஸோ மூணாக பிரிக்கிறாங்க. ஒன்று மேல் நோக்கு, இன்னொன்று கீழ்நோக்கு, இன்னொன்று சமநோக்கு நட்சத்திரங்கள். மேல் நோக்கு நட்சத்திரங்கள் அல்லது ஊர்த்துவ முக நட்சத்திரங்கள். இந்த நட்சத்திரங்கள் என்னென்னன்றதை இப்போ நம்ம பார்க்க போகிறோங்க. அவை ரோகிணி, திருவாதிரை, பூசம், உத்திரம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், உத்திரட்டாதி நட்சத்திரங்கள். இந்த நட்சத்திரம் வரும் நாட்களில் நம்ம என்னென்னலாம் செய்யலாம். இப்போ நான் நார்மலாக பார்த்தீங்கன்னா நம்ம கேலண்டர்லேயே போட்டிருப்போம் நட்சத்திரங்கள், மேல் நோக்கு நட்சத்திரம், கீழ் நோக்கு நட்சத்திரம், சமநோக்கு நட்சத்திரம். இது நம்மளே வந்து ஈஸியாக ரெடி ரெக்கனர் மாதிரி இருக்குது. இதில் இந்த மேல் நோக்கு நட்சத்திரங்கள் அப்படின்றத என்னென்னலாம் மேல் நோக்கி வருதோ அதெல்லாம் நம்ம செய்யலாம் அப்படின்றது கான்செப்ட். இது அந்த காலம் வரையில் இந்த காலத்துக்கு அதுக்கேற்ற மாதிரி நம்ம மாற்றிக்கலாம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா செடி நடுதல், பயிர் விதைத்தல், இது வந்து விவசாயத்தில் இருக்கிறது. மரம் நடுதல் மற்றும் கொடிமரம், இந்த கோயில் சம்மந்தமாக இல்லை கொடி ஏற்றுதல், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பில்டிங்கில் மதில் சுவர் கட்டுதல், வாசப்படி வைப்பதற்கு மற்றும் மாடி கட்டுவதற்கு, மேல் நோக்கி போவதால் பதவி ஏற்பது அல்லது உயர் அதிகாரி சந்திக்கிறது போன்றவை மேல் நோக்கு நட்சத்திரத்தில் உகந்ததுங்க. இது வந்து ஜென்ரலாக. ஸோ என்னென்னலாம் டாப்பில் வருமோ அதெல்லாம் நம்ம மேல் நோக்கு நட்சத்திரமாக எடுத்துக்கிட்டு அந்த டைமில் நம்ம பண்ணலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா கீழ்நோக்கு நட்சத்திரங்கள். இந்த நட்சத்திரங்கள் அதோமுக நட்சத்திரங்கள் என்பார்கள். அவை என்னென்னு பார்த்தீங்கன்னா பரணி நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரம், மகம் நட்சத்திரம், பூர நட்சத்திரம், விசாக நட்சத்திரம், மூல நட்சத்திரம், பூராட நட்சத்திரம் மற்றும் பூரட்டாதி நட்சத்திரங்கள். கீழ்நோக்கினா என்னென்னலாம் கீழ் அண்டர் கிரவுண்ட் அப்படின்னு வச்சுக்கலாம். இந்த மாதிரி இருக்குது. இதுக்கேற்ற மாதிரி நம்ம கரண்ட் ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கலாம். அது என்னென்னலாம் பார்த்தீங்கன்னா கிணறு வெட்டுறதுக்கு, புதையல் தேடுறது, அகழ் ஆராய்ச்சி செய்வதற்கு, சுரங்க பணி மேற்கிறது, போர் போட மற்றும் கணித பாடம் படிக்க, PhD படிக்க மற்றும் கிழங்கு வகை பயிரிட, பேஸ்மெண்ட் போட உகந்தது. ஸோ இதெல்லாம் வந்து ஜென்ரலாக கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன். எதெல்லாம் கீழ் நோக்கி போகும். இப்போ பார்த்தீங்கன்னா மெட்ரோ ரயில் போடுறாங்க. ஸோ இது அந்த காலத்தில் வந்து சுரங்கம் இருந்தது, இப்போ மெட்ரோ ரயிலாக இருக்குது. ஸோ ட்ரெண்டிங்க்கு ஏற்ற மாதிரி மாற்றிட்டு இதெல்லாம் கீழ் நோக்கி நட்சத்திரங்கள். எதெல்லாம் டவுனில் இருக்கோ அது இதெல்லாம் வந்து இந்த கீழ் நோக்கு நட்சத்திரங்கள். இதோட இப்போ நம்ம வகைகள் என்னன்றதை பார்த்துருக்கோம். இப்போது மூன்றாவதாக பார்த்தீங்கன்னா சமநோக்கு நட்சத்திரம். இந்த நட்சத்திர திரியுக் முக நட்சத்திரம் என்பார்கள். அவை என்னென்ன பார்த்தீங்கன்னா அஸ்வினி, மிருகசிரிஷம், புனர்பூசம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, அனுஷம், கேட்டை, ரேவதி நட்சத்திரங்கள். இந்த சமநோக்கு நட்சத்திரம்னா எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஈக்குவல். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த மேல் நோக்கு, கீழ் நோக்கு, சமநோக்கு ஈஸியாக சொல்லணும்னா ஒரு பைபாஸில் போயிட்டே இருக்கீங்க, பிரிட்ஜு மேலே போகிறதுன்றது மேல் நோக்கு, வெறும் ரோட்டில் போயிட்டே இருக்குது சமநோக்கு. அண்டர் கிரவுண்ட் சம்டைம்ஸ் பிரிட்ஜு கீழே இறங்கி நம்ம மேலே ஏறுவோம், அது வந்து கீழ்நோக்கு நட்சத்திரம். இது ஈஸி ஐடென்டிஃபிகேஷனுக்காக. ஸோ இந்த சமநோக்கு நட்சத்திரங்கள் என்னென்னலாம் பார்த்தீங்கன்னா, வாகன வண்டி ஓட்டு வாங்குதல், ஏரி வாய்க்கால் வெட்டுவது, பயணம் செய்வது, ஏதாவது ட்ராவல் பண்ணுறது, ஏன்னா ரோடு வழியாக போகுது, நிலம் வாங்க விற்க, செல்ல பிராணிகள் வாங்க, வாசக்கால் வைத்தல் மற்றும் நாட்டு நடுதல் ஆகவே இந்த நாட்களில் முக்கியமானதுங்க. வயல்வெளி வேலைகள் செய்யறதுக்கும் சிறந்தது. இந்த மூன்று விதமான நட்சத்திரங்கள் தான் இப்போ நம்ம பார்த்துருக்கோம். மேல் நோக்கு, கீழ் நோக்கு, சமநோக்கு. இதுதான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கேலண்டரில் பார்த்தீங்கன்னா அந்த டேட்ஸில் இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி அன்னன்னைக்கு என்னென்ன பணிகள் நம்ம செய்யணுமோ அதை நம்ம செய்யலாம். ஸோ இந்த பதிவு தான் மேல்நோக்கு நட்சத்திரங்கள், கீழ்நோக்கு நட்சத்திரங்கள், சமநோக்கு நட்சத்திரம், நட்சத்திர வகைகளை பிரித்தது எப்படின்றத பார்த்துருக்கோம். இது கட்டாயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இதை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு பதிவில் சந்திக்கிறதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.